ஒரு மையத்தை அப்படியே கபரிலே அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் கண் நீலமும் கருத்தும், அவருடைய கண்களை பார்க்கின்ற நேரத்திலே கருப்பாக இருக்கும், அதிலே நீலம் கலந்திருக்கும். இப்படியான கொடூரமான பார்வைகளை உடைய இரண்டு மலக்குமார்கள் அந்த கபரிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆத்மாவை நோக்கி வருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். வந்து அந்த ஆத்மா அவருடைய உருவத்தையும் அவருடைய நிலையையும் பார்க்கின்ற நேரத்தில் அச்சத்தின் காரணமாக அந்த ஆத்மா அப்படியே நடுங்கிக் கொண்டிருக்கும். அந்த ஆத்மாவை அப்படியே அவர்கள் எழுப்பி அவரை உட்கார வைத்துவிட்டு அந்த ஆத்மாவிடத்திலே அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் செய்த நன்மை தீமைகள் தொடர்பான கேள்வி கணக்குகளை ஆரம்ப விசாரணையை கேட்க இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனை காட்டி சொல்வார்கள், இவர் யார் என்று உனக்கு தெரியுமா? இவர் தொடர்பாக நீ எதை அறிந்திருக்கிறாய் என்று தெரியுமா என்று அந்த இரண்டு மலக்குகளும் அந்த ஆத்மாவை நோக்கி கேட்கின்ற நேரத்திலே யாரெல்லாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பி இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ அவர்கள் கைதேசம் அடையாதவர்களாக, சந்தோஷம் அடைந்தவர்களாக, முக மலர்ச்சி அடைந்தவர்களாக, அவருடைய முகங்கள் எல்லாம் பரிகாசித்தவர்களாக, பிரகாசம் அடைந்தவர்களாக தெளிவாக ஒரு பதிலை சொல்வார்கள். அந்த பதில் தான் இந்த உலகத்திலே அவர்கள் சிறந்த மூமினாக வாழ்ந்ததற்கான அடையாளமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அவருடைய பதில் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? ஹு அப்துல்லாஹ் வ ரசூலுஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். இவர்தான் அல்லாஹ்வுடைய அடியார், இவர்தான் அல்லாஹ்வுடைய தூதர். நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் சாட்சி சொல்கிறேன் என்ற பதிலை சொல்கின்ற நேரத்திலே அந்த மலக்குமார்களும் அந்த நேரத்திலே சந்தோஷம் அடைந்து அந்த நேரத்திலே கபர் அப்படியோ துடித்துக் கொண்டிருக்கும், கபர் அப்படியோ துடித்துக் கொண்டிருக்கும். இந்த பதிலை கேட்ட நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த கபருக்கு கட்டளையிடுவார்கள், கபரே, இவருக்கு நீங்கள் 70 முழங்கள் விசாலமாக ஆக்கிவிடுங்கள். இவருடைய ஜனாசா ரூஹில் இருந்து, இவருடைய ஆத்மாவில் இருந்து கபர் அப்படியோ 70 முழங்கள் விசாலமாக்கப்பட்டு விரிவாக்கப்பட்டு சுவர்க்கத்தினுடைய அத்தனை வாடைகளையும் அவர் சுமந்ததாக, நறுமணத்தை நுகர்ந்தவராக, சுவர்க்கத்தினுடைய அத்தனை இன்பங்களையும் பார்த்தவராக, நீ இந்த இடத்திலே மறுமை ஏற்படுகின்ற வரைக்கும் நிம்மதியாக உறங்கு என்ற வார்த்தையை அவர்கள் அந்த இடத்திலே வெளிப்படுத்துவார்கள். இது இந்த உலகத்திலே தீனுல் இஸ்லாத்தை பின்பற்றி நடந்த ஒரு அடியானுக்கான அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாபெரும் வெகுமதி. ஆனால் இந்த உலகத்திலே ஒரு முனாஃபிக்காக இருந்து இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதற்கு மாற்றமாக இந்த உலகத்திலே நடந்த ஒருவனுடைய கபர் எப்படி இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். இதே கேள்வி அவர்கள் கேட்பார்கள், இவர் யார் என்று தெரியுமா? இந்த மனிதர் யார் என்று தெரியுமா? அந்த நேரத்திலே முனாஃபிக்காக அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடந்த, அல்லாஹ்வை நிராகரித்த ஒரு காபிராக இருக்கக்கூடியவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
இவரை பற்றி எனக்கு தெரியாது, இவரை இன்ன இன்ன மாதிரி எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற நேரத்திலே அந்த மலக்குமார்கள் அந்த நேரத்திலே கபருக்கு கட்டளையிடுவார்கள். அந்த கபருக்கு கட்டளையிடுவார்கள், கபரே இவனை அவனுடைய ஒவ்வொரு விழாவிலிருந்து மறு விழா எலும்பு வரைக்கும் இவரை நசுக்கு என்று சொல்வார்கள். கபர் அப்படியோ அவருடைய ஒரு மனிதனுடைய ஒரு விழாவிலிருந்து மறு விழா வரங்காட்டிலும் அப்படியோ கபர் நெருக்கமாக வந்து அவனை நெருக்கி அதனை துன்பத்துக்குட்படும். இதற்கு முதல் அந்த மலக்குகளில் ஒருவர் தன்னுடைய கையிலே இரும்பாலான பிரமாண்டமான ஒரு சுத்தியலை வைத்துக் கொண்டிருப்பார். அந்த கேள்விகளுக்கு கேட்கின்ற நேரத்திலே எனக்கு தெரியாது என்று சொல்கின்ற நேரத்திலே அந்த சுத்தியலை கொண்டு அவருடைய தலைக்கிலே அடிப்பார். ஒரு நபிமொழியிலே வருகின்ற நேரத்திலே தலைக்கு முகத்துக்கும் இடைப்பட்ட இடத்திலே அந்த சுத்தியலை கொண்டு அவர் மிகவும் வேகமாக அவனை நோக்கி அடிப்பார். அந்த நேரத்திலே அவனுடைய தலை முழுவதும் அப்பு சுக்குநூறாக ஆக்கப்படும். இந்த வேதனையின் காரணமாக அந்த ஆத்மா அலறும், அந்த ஆத்மா கூக்குரலிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்திலே சொல்கிறார்கள், இந்த ஆத்மா அலறக்கூடிய அந்த வேதனையின் தாக்கமாக அவன் இடக்கூடிய அந்த கூக்குரலுடைய சத்தத்தை மனிதனையும் ஜின்களையும் தவிர இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்பினங்களும் செவியுறுகிறது, அத்தனை படைப்பினங்களும் செவியுறுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இன்னொரு நபிமொழியிலே அதனை பதிவு செய்கிறார்கள், கபரிலே மனிதனுக்கு செய்யக்கூடிய கேள்வி வணக்கையும் வேதனையையும் உங்களுக்கு நான் செவியேற்பதற்கு நாடுகிறேன், அல்லாஹ்விடத்திலே நான் பிரார்த்தனை செய்ய நாடுகிறேன். அப்படி நான் உங்களுக்கு செவியேற்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டால் நீங்கள் எந்த ஜனாசாக்களையும் இந்த உலகத்திலே கபரிலேயே அடக்க மாட்டீர்கள் என்று நான் அஞ்சுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கபரிலே ஒரு ஆத்மாவுக்கு கேட்கக்கூடிய கேள்வியையும் வேதனையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் செவியேற்று விட்டால் இந்த உலகத்திலே மரணிக்கக்கூடிய எந்த மனிதனையும் அவர்கள் கபரிலே அடக்கம் செய்ய மாட்டார்கள். அதற்கு நான் அஞ்சுகிறேன், அதனால் தான் அல்லாஹ்விடத்திலே நான் பிரார்த்தனை செய்வதிலிருந்து தூரமாகிவிட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், கபரிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளும் அங்கு இருக்கக்கூடிய வேதனைகளும் மிகவும் கொடுமையானதும் கடுமையானதாகவும் இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சுட்டிக்காட்டுகிறார்.